எல்லாத்துக்கும் வணக்கங்க. நம்ம அந்தியூரில் கடந்த 6 வருஷமாக ரியல் எஸ்டேட் செஞ்சுட்டு வரோங்க. இந்த 2 ஏக்கர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதே மாதிரி நிறைய பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. எல்லாமே ஆற்று தண்ணீர் வசதியோடு இருக்குது, கிணறு வசதியோடு இருக்குது, போர் போட்டிருக்காங்க, வீடு கட்டியிருக்காங்க, ஃபென்சிங் போட்டிருக்காங்க, சர்வீஸ் இருக்குங்க. எல்லா வசதியோட பூமி நிறைய இருக்குங்க. அந்தியூர்லேருந்து மேட்டூர் டேம் போகிற வழியில் பூனாச்சி அப்படிங்கிற ஏரியாவிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி இருக்குங்க. இந்த பூமி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது லேண்ட் தேடிட்டு இருந்தால் அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட 100க்கும் மேற்பட்ட பூமிகள் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது லேண்ட் தேடிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். எங்களுக்கு நிறைய பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம். உங்கள் நண்பர்கள் வந்து இடம் தேடிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி.